அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பவர் Sreemathi chellammal. மாயாஜாலம் புத்தகத்தினை தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். உங்கள் வாழ்வில் ஏற்படும் மாயாஜாலத்திற்கான பயிற்சி நாள் நான்கு. ரோமானிய கவிஞரான விர்ஜில் என்பவர் ஆரோக்கியம்தான் மாபெரும் சொத்து என்கிறார். ஆரோக்கியம்தான் வாழ்வில் உள்ள மிகவும் விலை உயர்ந்த பொக்கிஷம். ஆனாலும் எல்லாவற்றையும் விட அதிகமாக நாம் புறக்கணிப்பது நமது ஆரோக்கியத்தை தான். நம்மில் பலரும் நம்முடைய ஆரோக்கியத்தை இழக்கும் நேரத்தில் மட்டுமே அதை பற்றி சிந்திக்கிறோம். பிறகு நம்மை இந்த ஞானோதயம் தாக்குகிறது. நமது ஆரோக்கியம் இல்லாமல் நம்மிடம் எதுவும் இல்லை. நம்மில் பலருடைய ஆரோக்கியத்தை பற்றிய உண்மையை கூறுகின்ற ஓர் இத்தாலிய பழமொழி இது. சிறந்த ஆரோக்கியத்தை அனுபவிக்கின்ற ஒருவன்தான் செல்வந்தன். அது அவனுக்கு தெரிந்திருக்காத போது கூட. நாம் நலமாக இருக்கும்போது நம்முடைய ஆரோக்கியத்தை பற்றி நாம் அவ்வளவாக சிந்திப்பதில்லை. என்றாலும் ஒரு சாதாரண சளி தொந்தரவு போன்ற சிறிய உடல்நலக் குறைவு உங்களுக்கு ஏற்படும் போதோ, காய்ச்சல் போன்றவை காரணமாக நீங்கள் படுக்கையில் விழுந்து கிடக்க நேரும் போதோ அந்த பழமொழியில் உள்ள உண்மையை உணர்ந்திருப்பீர்கள். நீங்கள் நலமின்றி இருக்கும்போது நலமடைய வேண்டும் என்பது மட்டுமே உங்களது ஒரே விருப்பமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கியத்தை திரும்பப் பெறுவதைத் தவிர நீங்கள் வேறு எதையும் பொருட்படுத்த மாட்டீர்கள். ஆரோக்கியம் என்பது வாழ்வின் ஒரு பரிசு. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நீங்கள் பெறுகின்ற ஒரு விஷயம் அது. ஆரோக்கியமாக இருப்பதற்கு நாம் செய்கின்ற அனைத்து விஷயங்களோடு சேர்த்து இன்னும் அதிகமான ஆரோக்கியத்தை பெறுவதற்கு நமது ஆரோக்கியம் குறித்து நாம் நன்றியுடையவர்களாக இருக்க வேண்டும். இதை நினைவில் கொள்ளுங்கள். யாரிடம் நன்றியுணர்வு இருக்கிறதோ அவருக்கு அதிகமாக கொடுக்கப்படும், அவருக்கு அபரிமிதம் உண்டாகும். யாரிடம் நன்றியுணர்வு இல்லையோ அவர் வசம் ஏற்கனவே உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும். ஓர் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை தேர்ந்தெடுத்தும் கூட தங்கள் ஆரோக்கியத்தை இழந்த நபர்களை நீங்கள் அறிந்திருக்கக்கூடும். நீங்கள் பெற்று கொண்டிருக்கும் ஆரோக்கியத்திற்கு நன்றி செலுத்துவது இன்றியமையாதது. உங்கள் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் நன்றியுணர்வை கொண்டிருக்கும் போது உங்களுடைய தற்போதைய ஆரோக்கியத்தை நீங்கள் தக்க வைத்துக் கொள்வதோடு மட்டுமல்லாமல் ஆரோக்கியம் உங்களிடம் அதிகமாக பாய்ந்து வருவதற்கு தேவையான மாயாஜாலத்தையும் நீங்கள் முடுக்கிவிடுகிறீர்கள். உங்களது ஆரோக்கியத்தில் உடனடியான மேம்பாடுகள் நிகழ்வதையும் நீங்கள் பார்க்க துவங்குவீர்கள். சிறு வலிகள், மச்சங்கள், தழும்புகள் அல்லது அடையாளங்கள் போன்றவை மாயாஜாலமாய் மறையத் துவங்கும். உங்களுடைய ஆற்றலும் வலிமையும் மகிழ்ச்சியும் குறிப்பிடத்தக்க அளவு அதிகரிப்பதையும் நீங்கள் காண்பீர்கள்.
உங்களுடைய ஆரோக்கியம் குறித்து நீங்கள் தினமும் நன்றி தெரிவிப்பதன் வாயிலாக உங்கள் ஒட்டுமொத்த உடலின் ஒவ்வொரு செயல்பாட்டுடன் சேர்த்து உங்கள் கண் பார்வையையும் செவித்திறனையும் மற்ற அனைத்து புலன்களையும் உங்களால் மேம்படுத்த முடியும். இனி வரும் பக்கங்களில் கொடுக்கப்பட்டுள்ள ஒரு செயல்முறை பயிற்சியில் இதை நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். கிறித்துவ போதகர் மற்றும் எழுத்தாளர் ஜான் ஹென்றி ஜோவெட் என்பவர், நன்றி உணர்வு என்பது ஒரு நோய் தடுப்பு மருந்து, ஒரு நச்சு எதிர்ப்பொருள், ஒரு கிருமி நாசினி என்கிறார். உங்கள் ஆரோக்கியம் குறித்து நீங்கள் எவ்வளவு அதிக அளவு நன்றியுணர்வை கொண்டிருக்கிறீர்களோ, உங்கள் ஆரோக்கியம் துல்லியமாக அவ்வளவு அதிக அளவு மாயாஜாலமாக அதிகரிக்கும். அதேபோல் உங்கள் ஆரோக்கியம் குறித்து நீங்கள் எவ்வளவு அதிக அளவு நன்றியுணர்வு இல்லாதவராக இருக்கிறீர்களோ, உங்கள் ஆரோக்கியம் துல்லியமாக அவ்வளவு அதிக அளவு குறையும். குறைந்த அளவிலான ஆரோக்கியத்துடன் வாழ்வது என்றால் உங்கள் ஆற்றல், வலிமை, நோய் எதிர்ப்பு அமைப்பு, சிந்தனை தெளிவு மற்றும் உங்கள் உடல் மற்றும் மனத்தின் செயல்பாடுகள் ஆகியவை பலவீனமடைந்துள்ளன என்று அர்த்தம். உங்களது ஆரோக்கியத்திற்காக நன்றியுணர்வு கொண்டிருப்பது இன்னும் அதிக ஆரோக்கியத்தை நீங்கள் தொடர்ந்து பெறுவதை உறுதி செய்கிறது. அதே நேரத்தில் அது உங்கள் உடலிலிருந்தும் மனத்திலிருந்தும் அழுத்தத்தையும் இறுக்கத்தையும் களைகிறது. அழுத்தமும் இறுக்கமும் தான் பல நோய்களுக்கு காரணம் என்று அறிவியல் ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. நன்றியுணர்வுடன் இருப்பதை வழக்கமாக கொண்டிருக்கும் மக்கள் விரைவாக குணமடைவதாகவும், கூடுதலாக ஏழு வருடங்கள் உயிர் வாழக்கூடிய சாத்தியம் அவர்களுக்கு இருப்பதாகவும் கூட அந்த ஆய்வுகள் கூறுகின்றன. உங்களது ஆரோக்கியம் இப்போது எந்த நிலையில் இருக்கிறது என்பதை கொண்டு நீங்கள் எவ்வளவு தூரம் நன்றியுணர்வுடன் இருந்து வந்திருக்கிறீர்கள் என்பதை உங்களால் காண முடியும். நீங்கள் ஒவ்வொரு நாளும் அற்புதமாக உணர வேண்டும். நீங்கள் பாரமாக உணர்ந்தாலோ அல்லது வாழ்வதற்கு அதிக முயற்சி தேவைப்படுவது போல் தோன்றினாலோ அல்லது உங்கள் வயதை விட இளமையாக உங்களால் உணர முடியாவிட்டாலோ நீங்கள் குறைவான ஆரோக்கியத்துடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். இந்த வலிமை இழப்பிற்கான முக்கியமான காரணங்களில் நன்றியுணர்வின்மையும் ஒன்று. ஆனாலும் இவையெல்லாம் மாறப்போகின்றன. ஏனெனில் நன்றியுணர்வின் மாயாஜால சக்தியை உங்கள் உடலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு நீங்கள் பயன்படுத்தப் போகிறீர்கள்.
மாயாஜாலமான ஆரோக்கியத்திற்கான செயல்முறை பயிற்சி உங்கள் உடலின் ஆரோக்கியத்தை பற்றிய பின்வரும் பத்திகளை படிப்பதிலிருந்து துவங்குகிறது. கொட்டை எழுத்தில் கொடுக்கப்பட்டுள்ள உங்கள் உடலின் ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கான வரிகள் ஒவ்வொன்றையும் நீங்கள் படித்து முடித்தவுடன் உங்கள் கண்களை மூடிக்கொண்டு அந்த வரியை உங்கள் மனதிற்குள் மீண்டும் மீண்டும் கூறுங்கள். உங்கள் உடலின் அந்த குறிப்பிட்ட பகுதி குறித்து நீங்கள் முடிந்த அளவிற்கு நன்றியை உணருங்கள். நீங்கள் ஏன் நன்றியுணர்வை கொண்டிருக்கிறீர்கள் என்பதை பற்றி நீங்கள் சிந்திக்கும் போது நீங்கள் இன்னும் அதிக ஆழமாக நன்றியை உணர்வதற்கு அது உங்களுக்கு உதவும். நீங்கள் எவ்வளவு அதிக ஆழமாக நன்றியை உணர்கிறீர்களோ அவ்வளவு அதிக வேகமாக உங்கள் உடலில் அற்புதமான விளைவுகள் ஏற்படுவதை உங்களால் உணரவும் பார்க்கவும் முடியும். உங்கள் கால்களையும் பாதங்களையும் பற்றி சிந்தித்து பாருங்கள். அவைதான் உங்கள் வாழ்வில் நீங்கள் நடமாடுவதற்கான முக்கிய வடிவம். உங்கள் கால்களை நீங்கள் எதற்கெல்லாம் பயன்படுத்துகிறீர்கள் என்பதை சிந்தித்துப் பாருங்கள். சமநிலையில் இருப்பதற்கும் நிற்பதற்கும் உட்கார்வதற்கும் உடற்பயிற்சி செய்வதற்கும் நடனமாடுவதற்கும் படிகளில் ஏறுவதற்கும் காரோட்டுவதற்கும் எல்லாவற்றையும் விட மேலாக நடப்பதற்கும் அதை நீங்கள் பயன்படுத்துகிறீர்கள். உங்கள் கால்களும் பாதங்களும் உங்கள் வீட்டை சுற்றி நடந்து வருவதற்கும் குளியலறைக்கு நடந்து செல்வதற்கும் சமையலறைக்கு சென்று ஒரு பானத்தை பருகுவதற்கும் உங்கள் காருக்கு நடந்து செல்வதற்கும் உங்களுக்கு உதவுகின்றன. கடைகளை சுற்றியும் தெருவிலும் ஒரு விமான நிலையத்தின் ஊடாகவும் கடற்கரையோரமாகவும் நடந்து செல்வதற்கு அவை உங்களுக்கு உதவுகின்றன. நடப்பதற்கான திறன் வாழ்க்கையை அனுபவிப்பதற்கான சுதந்திரத்தை நமக்கு கொடுக்கிறது. என்னுடைய கால்களுக்கும் பாதங்களுக்கும் என்னுடைய நன்றி என்று கூறுங்கள். அதை உண்மையிலேயே உணருங்கள். உங்கள் கைகளை பற்றியும் அவற்றை கொண்டு ஒரு நாளில் நீங்கள் எத்தனை பொருட்களை கையாள்கிறீர்கள் என்பதை பற்றியும் சிந்தித்து பாருங்கள். உங்கள் கைகள்தான் உங்கள் வாழ்வின் முக்கிய கருவிகள். அவை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கணமும் ஓய்வின்றி பயன்படுத்தப்படுகின்றன. நீங்கள் எழுதுவதற்கும் உணவு உட்கொள்வதற்கும் தொலைபேசி அல்லது கணினியை பயன்படுத்துவதற்கும் குளிப்பதற்கும் உடை அணிவதற்கும் குளியலறையை பயன்படுத்துவதற்கும் பொருட்களை எடுப்பதற்கும் பிடிப்பதற்கும் உங்களுக்கு தேவையான அனைத்தையும் செய்து கொள்வதற்கும் அவை உங்களுக்கு உதவுகின்றன. உங்கள் கைகளை உங்களால் பயன்படுத்த முடியவில்லை என்றால் உங்களுக்கான விஷயங்களை செய்வதற்கு நீங்கள் மற்றவர்களை சார்ந்திருப்பீர்கள். என்னுடைய கைகளுக்கும் விரல்களுக்கும் நன்றி என்று கூறுங்கள்.
உங்களுடைய அற்புதமான புலன்களை பற்றி சிந்தித்து பாருங்கள். நீங்கள் நாள் முழுவதும் சாப்பிடுகின்ற மற்றும் பருகுகின்ற பல வகையான உணவுகள் மற்றும் பானங்கள் உங்களுக்கு பன்மடங்கு இன்பத்தை கொடுப்பதற்கு உங்கள் சுவை உணர்வு உங்களுக்கு உதவுகிறது. உங்களுக்கு சளி பிடித்திருக்கும் போது உணவையோ அல்லது பானங்களையோ உங்களால் ருசிக்க முடியாமல் போவதால் சாப்பிடுவதிலும் பருகுவதிலும் உள்ள இன்பம் மாயமாய் மறைந்து போவதை உங்கள் சுவையுணர்வை இழப்பதிலிருந்து நீங்கள் அறிந்திருப்பீர்கள். என்னுடைய அற்புதமான சுவை உணர்விற்கு நன்றி என்று கூறுங்கள். மலர்கள், வாசனை திரவியங்கள், சுத்தமான படுக்கை விரிப்புகள், தயாராகிக் கொண்டிருக்கும் உணவு, குளிரான ஓர் இரவில் எரிந்து கொண்டிருக்கும் நெருப்பு, ஒரு கோடை நாளின் காற்று, புதிதாக வெட்டப்பட்ட புல், மழை பெய்த பிறகு எழும் மண் வாசனை போன்ற வாழ்வின் அழகிய வாசனைகளை அனுபவிப்பதற்கு உங்களுடைய நுகர்ச்சி உணர்வு உங்களுக்கு உதவுகிறது. என்னுடைய நுகர்ச்சி உணர்விற்கு நன்றி என்று கூறுங்கள். தொடு உணர்வு உங்களுக்கு இல்லை என்றால் வெப்பத்திலிருந்து குளிரையும், மென்மையில் இருந்து வலிமையையும், அல்லது வழுவழுப்பிலிருந்து கரடுமுரடானதையும் உங்களால் ஒருபோதும் பிரித்தறிய முடியாது. பொருட்களை உங்களால் ஒருபோதும் உணர முடியாது. உங்களால் அன்பை ஒருபோதும் உடல் ரீதியாக வெளிப்படுத்தவோ அல்லது பெறவோ முடியாது. உங்கள் அன்புக்குரியவர்களுக்கு ஓர் இதமான அரவணைப்பை கொடுப்பதன் மூலம் நீங்கள் அவர்களை தொடுவதற்கு உங்கள் தொடு உணர்வு உங்களுக்கு உதவுகிறது. ஒருவரது தீண்டலை உணர முடிவது எவர் ஒருவருக்கும் அவருடைய வாழ்வில் உள்ள மிகவும் விலை மதிக்க முடியாத பொக்கிஷங்களில் ஒன்று. என்னுடைய பொக்கிஷமான தொடு உணர்விற்கு நன்றி என்று கூறுங்கள். உங்களுடைய அன்புக்குரியவர்கள் மற்றும் நண்பர்களின் முகங்களை பார்ப்பதற்கும், அச்சிடப்பட்டுள்ள புத்தகங்கள், செய்தித்தாள்கள், மின்னஞ்சல்கள் ஆகியவற்றை படிப்பதற்கும், தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை பார்ப்பதற்கும், இயற்கையின் அழகை கண்டு களிப்பதற்கும் உங்களுக்கு உதவுகின்ற உங்களுடைய கண்களின் அதிசயத்தை பற்றி சிந்தித்து பாருங்கள். ஒரு மணி நேரத்திற்கு உங்கள் கண்களை ஒரு துணியால் கட்டிக்கொண்டு வழக்கமாக நீங்கள் செய்யும் காரியங்களை செய்ய முயற்சித்து பாருங்கள். அப்போது உங்கள் கண்களை நீங்கள் மெச்சுவீர்கள். எல்லாவற்றையும் பார்ப்பதற்கு எனக்கு உதவுகின்ற என் கண்களுக்கு நன்றி என்று கூறுங்கள். மற்றவர்களோடு பேசுவதற்கு உங்களுக்கு உதவும் வகையில் உங்கள் சொந்த குரலையும் அவர்களுடைய குரலையும் கேட்பதற்கு உங்களுக்கு உதவுகின்ற உங்களுடைய காதுகளை பற்றி சிந்தித்து பாருங்கள். காதுகளும் செவித்திறனும் இல்லாமல் உங்களால் ஒரு தொலைபேசியை பயன்படுத்த முடியாது. இசையை ரசிக்க முடியாது. வானொலி நிகழ்ச்சிகளை கேட்க முடியாது. உங்கள் அன்புக்குரியவர்கள் பேசுவதை கேட்க முடியாது. உலகில் உள்ள எந்த ஓர் ஒலியையும் உங்களால் கேட்க முடியாது. என்னுடைய செவி உணர்விற்கு நன்றி என்று கூறுங்கள்.
உங்களது அனைத்து புலன்களின் ஊடாக ஒரு நொடியில் லட்சக்கணக்கான செயல்பாடுகளை மேற்கொள்கின்ற உங்களுடைய மூளை இல்லாமல் உங்களது புலன்கள் எதையும் பயன்படுத்துவது சாத்தியமற்றது. நீங்கள் உணர்வதற்கும் வாழ்க்கையை அனுபவிப்பதற்கும் உண்மையில் உங்கள் மூளைதான் உங்களுக்கு உதவுகிறது. எந்த ஒரு கணினி தொழில்நுட்பத்தாலும் இதை பிரதியெடுக்க இயலாது. என்னுடைய மூளைக்கும் எனது அழகிய மனத்திற்கும் நன்றி என்று கூறுங்கள். உங்களுடைய ஆரோக்கியத்திற்காகவும் உடலுக்காகவும் வாழ்க்கைக்காகவும் தினமும் இருபத்து நான்கு மணி நேரமும் அயராது வேலை செய்கின்ற கோடிக்கணக்கான உயிரணுக்களை பற்றி சிந்தித்துப் பாருங்கள். என் உயிரணுக்களுக்கு நன்றி என்று கூறுங்கள். உங்கள் உடலில் உள்ள அனைத்தையும் தொடர்ந்து வடிகட்டி சுத்தப்படுத்தி புதுப்பித்து கொண்டிருக்கின்ற வாழ்க்கையை பராமரிக்கின்ற உங்கள் உடலுறுப்புகளை பற்றி சிந்தியுங்கள். உங்கள் சிந்தனை எதுவும் தேவைப்படாமல் தாமாகவே இவ்வேலைகள் அனைத்தையும் அவை செய்கின்றன என்ற உண்மையை பற்றி யோசனை செய்யுங்கள். கச்சிதமாக வேலை செய்கின்ற என் உடல் உறுப்புகளுக்கு நன்றி என்று கூறுங்கள். உங்கள் உடலில் உள்ள பிற எந்த ஓர் உறுப்பையும் விட அதிக அற்புதமானது உங்களது இதயம்தான். உங்கள் இதயம்தான் மற்ற அனைத்து உறுப்புகளையும் கட்டுப்படுத்துகிறது. ஏனெனில் உங்கள் உடலில் உள்ள ஒவ்வொரு அமைப்பு முறைக்கும் உயிரோட்டத்தை கொடுப்பது உங்கள் இதயம்தான். என்னுடைய வலிமையான ஆரோக்கியமான இதயத்திற்கு நன்றி என்று கூறுங்கள். அடுத்து ஒரு காகிதத்தையோ அல்லது ஓர் அட்டையையோ எடுத்து பின்வரும் வாக்கியத்தை அதில் கொட்டை எழுத்தில் எழுதி கொள்ளுங்கள். ஆரோக்கியம் என்னும் பரிசு என்னை ஜீவனோடு வைத்திருக்கிறது. அந்த அட்டையை இன்று உங்களோடு எடுத்து சென்று நீங்கள் அடிக்கடி பார்க்கும் ஓர் இடத்தில் வையுங்கள். நீங்கள் ஓரிடத்தில் அமர்ந்து வேலை செய்பவராக இருந்தால் அதை உங்கள் மேசையில் உங்கள் கண்முன் வைத்துக் கொள்ளலாம். நீங்கள் ஓர் ஓட்டுநராக இருந்தால் அதை உங்கள் வாகனத்தில் நீங்கள் அடிக்கடி பார்க்கக்கூடிய ஓர் இடத்தில் வைத்துக் கொள்ளலாம். நீங்கள் பெரும்பாலான சமயங்களில் வீட்டில் இருப்பவர் என்றால் நீங்கள் கைகளை கழுவும் இடத்திலோ அல்லது தொலைபேசியின் அருகிலோ அதை வைத்துக் கொள்ளலாம். நீங்கள் எழுதியுள்ள வார்த்தைகளை நீங்கள் அடிக்கடி பார்க்கக்கூடிய ஓர் இடத்தை தேர்ந்தெடுத்து அந்த அட்டையை அங்கு வைத்துக் கொள்ளுங்கள். இன்று குறைந்தபட்சம் நான்கு வெவ்வேறு சமயங்களில் அந்த வார்த்தைகளை நீங்கள் பார்க்கும்போது அவற்றை ஒவ்வொரு வார்த்தையாக மெதுவாக படியுங்கள். ஆரோக்கியம் என்னும் பரிசு குறித்து உங்களால் முடிந்த அளவிற்கு நன்றியை உணருங்கள். உங்களுடைய ஆரோக்கியத்திற்காக நன்றி உணர்வுடன் இருப்பது உங்களுடைய ஆரோக்கியத்தை பராமரிப்பதற்கு இன்றியமையாதது என்பதோடு அந்த ஆரோக்கியம் தொடர்ந்து சிறப்படைவதையும் அது உறுதி செய்கிறது. மரபுசார் மருத்துவ சிகிச்சைகளுடன் சேர்த்து நன்றியுணர்வு பயன்படுத்தப்பட்டால் ஓர் ஆரோக்கிய புரட்சியை நாம் காண்போம். விரைவான குணமாதலையும் அதிசயங்களையும் முன்பு எப்போதும் கண்டிராத அளவிற்கு இப்போது நாம் காண்போம். மாயாஜால செயல்முறை பயிற்சி நான்கு.
மாயாஜாலமான ஆரோக்கியம். ஒன்று. உங்கள் ஆசீர்வாதங்களை கணக்கிடுங்கள் என்ற முதலாவது மாயாஜால செயல்முறை பயிற்சியின் முதல் மூன்று செயல் நடவடிக்கைகளையும் மீண்டும் செய்யுங்கள். பத்து ஆசீர்வாதங்களை பட்டியலிடுங்கள். நீங்கள் ஏன் நன்றியுணர்வு கொண்டிருக்கிறீர்கள் என்று எழுதுங்கள். அந்த பட்டியலை மீண்டும் படித்து நன்றி, நன்றி, நன்றி என்று கூறுங்கள். அந்த ஆசீர்வாதங்கள் ஒவ்வொன்றிற்கும் நன்றியை உணருங்கள். இரண்டு. ஒரு காகிதத்திலோ அல்லது ஓர் அட்டையிலோ பின்வரும் வாக்கியத்தை எழுதிக் கொள்ளுங்கள். ஆரோக்கியம் என்னும் பரிசு என்னை ஜீவனுடன் வைத்திருக்கிறது. மூன்று. நீங்கள் எழுதியுள்ள வார்த்தைகளை உள்ளடக்கிய அந்த அட்டையை நீங்கள் அடிக்கடி பார்க்கக்கூடிய ஓரிடத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நான்கு. குறைந்தபட்சம் நான்கு வெவ்வேறு சமயங்களில் அந்த வார்த்தைகளை மிகவும் மெதுவாக படியுங்கள். அதிக விலை உயர்ந்த ஆரோக்கியம் என்னும் பரிசு குறித்து உங்களால் முடிந்த அளவிற்கு நன்றியை உணருங்கள். ஐந்து. இன்றிரவு நீங்கள் படுக்க செல்வதற்கு முன் உங்களுடைய மாயாஜால கல்லை ஒரு கையில் வைத்துக்கொண்டு இன்று நடந்த மிகச் சிறந்த விஷயத்திற்காக நன்றி என்ற மாயாஜால வார்த்தையை கூறுங்கள். இப்பகுதி இத்துடன் நிறைவடைகிறது. செல்லம்மாள் தொடர்வாள். நன்றி, வணக்கம்.